எல்லாம் வல்ல பொன்னம்பல குருநாதர் யாரை அழைக்கிறாரோ அவர்கள் மட்டும்தான் நீங்க கால் எடுத்து வைக்க முடியும். நம்ம வரணும்னு நினைச்சாலும் அவரு கிருபை கடாட்சம் இருந்தாதான். அது என்ன ஒண்ணு நான் அடிச்சு சொல்லுவேன், சற்று அப்படி ஆணவம் தூக்குனாலும் அப்படியே போட்டுருவார் அவர். அது அவர்கிட்ட கண்கூடா நான் பார்த்து தெரிந்து கொண்ட விஷயம். பொன்னம்பல சுவாமிகள் இளையவர் வந்து சிரிச்சுட்டே அப்படியே போயிடுவாரு. ஆனா பெரியவர் அப்படி கிடையாது. எல்லா விதமான வல்லமையும் கொடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப சிவபெருமான் கிட்ட எப்படி தீவிரமா இருக்குமோ அந்த மாதிரி இருந்தா எல்லா விதமான நலன்களையும் அருள்களையும் கொடுப்பார். அவரை மாதிரி செய்யறதுக்கு ஆள் கிடையாது. எல்லா விதமான சித்தர்களும் இவர்கிட்ட வந்து கற்று உயர்ந்திருக்கிறாங்கன்னா இவருடைய நிலைமை, அதாவது குரு வேறு சற்குரு வேறு. இவங்க வந்து சற்குரு. குருன்னா அவங்க பாட்டுன்னு இருந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. சற்குருன்றது ஒரு ஆளை உருவாக்க முடியும். நம்ம எப்படியோ அதே லெவல்ல இன்னொருத்தனை உருவாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் தான் சற்குருன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சற்குருன்றது பெரிய பெரிய விஷயம். ஒரு நம்ம சொல்றதை நம்ம மனமே கேட்காது, நம்ம இன்னொருத்தர்களை சொல்லி நம்ம அவங்கள கேட்க வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்கள நம்மளுடைய டிட்டோவை அப்படியே முழுசா நம்மளை எல்லாம் கற்றுக்கொண்ட விஷயம் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு ஆளை உருவாக்குவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம். சாதாரணமா அது. அதுதான் சற்குருடைய மேன்மை, கிடைக்கவே முடியாது, பெரிய விஷயம். இவர் உருவாக்கிட்டார்ன்றது சான்று என்னன்னா நம்ம பொன்னம்பல சுவாமிகள் மடத்துல இருக்கிற பழனி சாமிகள் தான். அவருடைய சீடருக்கு சமாதி இருக்குது பாருங்க கோவில்லே. அவர் அப்படியே உள்வாங்கினாங்க. இதோ முந்தா நேத்து திருவண்ணாமலையில அண்ணாமலையார் தீபம் அந்த மடத்துல வெளியே இருக்கிறார் இல்லையா பழனி சாமிகள், அவர் வந்து திருவண்ணாமலையில இருந்து பல காலங்கள் கிரிவலம் செய்தவர். ஒரு நாள் ரெண்டு நாள்ல தொடர்ந்து அங்கேயே இருந்து பல காலங்கள் கிரிவலம் செய்து கால் ஊனமுற்றவர் அவர். அவர் பேர் நொண்டிசாமின்னு ஒரு பேர் உண்டு. கால் தாங்கி தாங்கி நடப்பாங்க, அதனால நொண்டிசாமின்னு பேரு. பல நாட்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தும் போது அண்ணாமலையார் வந்து அவருக்கு தெரிவிக்கிறார், நீ உனக்கு கர்மா கழிஞ்சிருச்சு, நீ போய் நேரடியா மயிலாப்பூர்ல இருக்கிற முத்தையா சாமியை போய் பாருன்னு அனுப்புறாங்க. அவர் கால் தாங்கி, அப்பா அண்ணாமலையாரே பல காலம் சுத்தி, அதுதாம்மா அண்ணாமலையார் வந்து நம்ம எவ்வளோ மலை சுத்துறோமோ, நம்ம வேணா எப்ப கழியுதோ அப்போ வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. சோனாசலம் சாமிகள்னு ஒருத்தர் 30 வயசுல ஆரம்பிச்சார் மலையை சுத்தம். ஒரு நாள் தவறாம 64 வயசுலதான் அண்ணாமலையார் பேசுறார். எவ்வளவு வருஷம்? 34 ஆண்டுகள் ஒரு நாள் விடாது தினசரி அண்ணாமலையை கிரிவலம் செய்து நடந்து 64 வயசுல அவர் வந்து பேசுறாருன்னா என்னன்னு பேசுறாரு? திருப்பூர் சிதம்பர சாமி தான் உனக்கு குரு, அங்க கிளம்புனார். அந்த வார்த்தை வர்றதுக்கு 34 ஆண்டுகள் ஆச்சு அண்ணாமலையார் கிட்ட இருந்து. ஒரு நாள் போய் மலையை சுத்திட்டு எனக்கு எதுவும் செய்யலையேன்னு நம்ம கேட்கிறோம். கிடைக்கிற நேரத்துல நம்ம மலையை சுத்திட்டு.
கர்மா உடையணும். கர்மா காலியானாதான் வாக்கு வரும். அப்படியே அவர் பழனி சாமிகள் நொண்டி சாமிகளை சொல்லி அனுப்புறாங்க, நீங்க முத்தையா சுவாமியை போய் பாரு மயிலாப்பூர்ல. மயிலாப்பூருக்கு வராங்க. முத்தையா சுவாமிகள் பார்க்குறாரு. அப்போ முத்தையா சுவாமி வந்து பேச அனுபூதி போயிட்டார். இன்னைக்கு இந்த லெவல்ல நம்ம இருக்கிறோம். இன்னும் இறைவனுடைய அருளை இன்னும் கொஞ்சம் வாங்கும்போது அடுத்த லெவல்ல போயிடுவோம். நம்ம ஒரு ஒரு படி ஏறும் பொழுது ஒரு ஒரு கட்டளை வரும். அந்த கட்டளை ஏற்றுக்கொண்டு நம்ம அப்படியே போகணும். அப்படி முத்தையா சுவாமிகள் அந்த ஸ்டேஜில் எந்த நிலையில இருந்தாருன்னா பேசக்கூடாது, அப்படியே மோனியா தியானம் பண்ணணும். ஆழ்ந்த நிஷ்டையில போயிட்டாங்க. நொண்டிசாமி வந்து சேர்றதுக்கும் அவர் நிஷ்டையில போறதுக்கும் சரியாகி போச்சு. அதனால என்ன பண்றது, காத்துங்கடார் குருக்கு தொண்டு செய்யறார், குருநாதர் வாயில உபதேசம் வரல. 7 மாதங்கள் தொடர்ந்து முத்தையா சுவாமிக்கு பணிவிடை செய்யறார். முத்தையா சுவாமி எல்லாம் பார்க்கறாங்க கொள்றாங்க, ஆனா உபதேசம் கொடுக்க முடியாது, மௌனி ஆயிட்டாங்க. மௌன நிலையில அடைஞ்சதுனால 7வது மாசம் ஒரு நாள் தொண்டுகள் செய்துட்டு அப்படி படுக்கிறாரு நொண்டிசாமி பக்கத்துல. இரவு படுக்கும்போது இங்க அருகாமையிலே உட்காந்து முத்தையா சாமி தவம் பண்றாங்க. அவர் கனவுல வராங்க. அங்க படுத்துட்டு இருக்காரு, இங்க தவம் பண்றாரு, அவர் கனவுல போறாரு. இதெல்லாம் நடந்தது. கனவுல போய் சொல்றாங்க, பழனிசாமி நீ கவலைப்படாத, பழனி என்னை தேடி வந்துட்ட, ஏன்னா இந்த நிலைமையில போனாலும் உனக்கு ஒரு வழி உண்டு, நீ கடை தேடிடுவ, நீ கவலைப்பட வேணாம், இந்த ஜென்மாவே உனக்கு இறுதி. ஆனா நான் உனக்கு குருவா இருந்து செய்ய முடியாது, என்னுடைய சீடன் செம்பாக்கத்துல பொன்னம்பலம்னு இருக்காரு, அவர்கிட்ட போய் நீ உபதேசம் வாங்கிக்கோன்னு சொல்லி அனுப்புறாங்க. குருவே அப்படின்னு கனவுல இருந்து விழித்தெழுந்து அவர் காலை தொட்டு வணங்கி அங்கிருந்து நேரா புறப்பட்டு வருகிறார். மயிலாப்பூர்ல இருந்து புறப்பட்டு திருப்போரூர் முருகப்பெருமானை வந்து வலம் வந்து சிதம்பர சுவாமிகள் மடத்துக்கு போய் திருப்போரூர் முருகர் வந்து, முருகா காலம் போய் நிறுதே, பொழுது விடிஞ்சு பொழுது போனா சூரியன் சந்திரன் மாறி மாறி வராங்க, என் ஆயில்ல ஒரு நாள் கழிஞ்சிக்கினே இருக்குது, நான் எப்போ முருகா கடை தேருவேன், அங்க போனா இங்க போன்றாங்க, இங்க போனா அங்க போன்றாங்க, எனக்கு ஒரு வழி பிறக்கலையே, யாரோ பொன்னம்பலமா அவரை போய் பார்க்க போறேன், அவர்கிட்ட நல்ல பேர் எடுத்து எனக்கு விரைவில் உபதேசம் கொடுத்து நான் வந்து கடை தேறணும், எனக்கு அருள் புரியுன்னு திருப்பூர் முருகனுக்கு வேண்டாம்னா நடக்காத போகுமா? வேண்டி எதனா நடக்காத போயிருக்குதா யாருக்குன்னா? சரித்திரம் கிடையாது. கேட்டா அப்படி நிற்கும் வந்து கையில. அப்படிப்பட்ட வள்ளல் அவர். அவரே அவர் வணங்கிட்டு நேரா செம்பாக்கத்துல கிளம்பி வர்றார். வந்து பொன்னம்பலம் ஐயாவுடைய வீடு எதுங்க அப்படின்னு கேட்டுன்னு வராங்க. இப்போ பேனர் போட்ட மாதிரி போட்டு வைக்கலாம், இப்போ நம்ம தான் இப்போ விருதுநகாரா, ஐயோ அவர் வீட்டில் அங்கே இருப்பார் போங்க அப்படின்னு சொல்லி வீடு பார்த்து அனுப்புகிறாங்க. சுவாமிகள் வெளியே திண்ணையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் பார்த்த உடனே இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் வந்து, ஐயா இது மாதிரி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, இதை மாதிரி முத்தையா சுவாமிகள் அனுப்புனாங்க, என் பேர் பழனி, நீங்கள் தான் எனக்கு குருவாக இருந்து உபதேசம் பண்ணணும் அப்படின்னாரு. குருநாதர் அனுப்புனாரா? சரி சரி, எங்கேருந்து வர அப்படின்னாரு. இந்த மாதிரி கன்னியாகுமரியில் பிறந்தேன், அங்கேருந்து பழனிக்கு போனேன், அப்புறம் திருவண்ணாமலையில் இருந்தேன், இப்போ மயிலாப்பூர் போய் இங்கே வந்து உங்ககிட்ட சேர்ந்துருக்கிறேன். எனக்கு இந்த பிறவியில் எனக்கு முடிஞ்சிடணும் ஐயா, எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க. முதல் சொன்னார், யார்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது, வாயை திறந்து பேசவே கூடாதுன்ட்டார். முதல் கண்டிஷன். குருவா சீடராக இருக்கிறதுக்கு எவ்வளோ நெறிமுறைகள், யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது. அன்னைக்கு சொன்னது சமாதி குழியில போய் உட்கார்ற வரலும் அவருக்கு மௌனசாமின்னே ஒரு பேர். யார்கிட்டையும் பேசல, ஊமன்னே நினைச்சிட்டாங்க எல்லாரும். ரெண்டாவது கண்டிஷன், பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். 3 வீடு தான் பிச்சை எடுக்கணும், வாயை திறந்து கேட்கக்கூடாது. எவ்வளோ உணர்வுதோ அதான், ஒரு வேலை தான் அதுவும். என்ன சாமி இது இப்படி ஒரு என்ன சாமி இது இப்படி ஒரு சோதனை அப்படின்னா, ஏன்னா ஒரு அவர் வந்து புறப்பட்டு திருவண்ணாமலையிலிருந்து இங்க வந்து இங்க வராருன்னா அவர்கிட்ட இருக்கிற மாயா மலம் அறந்துட்டு இருக்கும், கண்ம மலம் காலி ஆயிட்டு இருக்கும், சற்று ஆணவ மலம் இருக்கும். அந்த ஆணவ மலத்தை உடைக்கணும்னா கையேந்தணும். கையேந்தனா ஆணவம் அப்படி மடங்கும். ஒரு பாயிண்ட் அது. குருநாதர்கள்லாம் சொன்னாங்கன்னா 1000 அர்த்தம் இருக்கும், பின்னாடி தான் தெரியும் நம்மளுக்கு, அதை பத்தி நோக்கம் தெரியாது. ரெண்டாவது, அவர் சன்னியாசியா இருந்ததுனால காமம் இருக்காது. என்ன இருக்கும்? சாப்பாட்டு ருசி இருக்கும், சோறு ருசி இருக்கும். 3 வேளை திருவண்ணாமலை இருந்தால் யாருன்னா அன்னதானம் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு தயிர் சாதம் கிடச்சிதா, சக்கரை பொங்கல் கிடச்சிதா, இதுக்கு மிளகு பொங்கல் கிடச்சிதான்ட்டு அந்த அன்ன ருசி இருக்கும். அதை உடைக்கணும். ரெண்டாவது, பரிசுத்தமாக்கி இந்த பிறவிலே எல்லாம் அந்த நிலையை அடையணும்னா இவ்வளோ கட்டுப்பாடுகள் தேவை. சரின்னு சொல்லிட்டு ஒரு உங்க வாக்கு என் செயல் அப்படின்னு விழுந்தார். ரைட்டு, உபதேசம் நடந்தது. போனாங்க. போய் முதல் வீடு நின்னாரு, கதவு பூட்டி இருந்து. வாயை திறந்து கேட்குறவங்களுக்கே சாப்பாடு கிடையாது. ரெண்டாவது வீடு பார்த்தாங்க, நின்று திறந்துருது, நின்னுங்கிறார். வாயை திறந்து கூப்பிட்டா வருவாங்க. அப்படியே நின்று இருந்தா நான் வருது, நின்றுனே இருந்தார் கால் மணி நேரம். கால் வலிக்க ஆரம்பிச்சு யாரும் வரல. மூணாவது வீட்டு முன்னாடி போய் நின்னார். ஆண்டவா பசிக்குது, இந்த வீட்லயாவது எனக்கு எதனா போஜனம் கிடைக்கணும் அப்படின்னு நின்று இருந்தார். நின்று இருந்தார்.
சற்று நேரம் பொறுத்து யாரோ பார்த்தாங்க, அப்பா யாரோ பார்த்துட்டாங்கம்மான்னு கை கை நீட்டார், ஏதோ சாப்பாடு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் தண்ணியும் உணவும் கொண்டு வராங்க. அப்பா கிடைச்சிருச்சேப்பா முருகா அப்படின்னு சொல்லி, இப்போலாம் நம்ம கொடுத்தா பசியில இருந்தால் கடகடன்னு சாப்பிட்டு தண்ணி குடிப்போம். அப்போ அந்த காலத்தில் ஐதீகம் இருக்குது, வாயை கழுவி கொப்பளிச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பெருமானை நினச்சி அதுக்கப்புறம் அன்ன ஆகாரம் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வாயை கழுவி கொப்பளிக்க முழிஞ்சார் பாருங்க, வாங்கின அன்னத்தை இப்படி வச்சுட்டு. அந்த வாய் கழுவுற நேரத்தில் ஒரு நாய் வந்து அந்த சாப்பாட்டில் வாய் வச்சிருச்சு. வந்தது கோவம் இவருக்கு, ஏண்டா எனக்கு கொடுத்ததே 2 காவலம், அதுலயும் வாய் வச்சுட்டேன்ட்டு எடுத்து ஒரு கல் எடுத்து விட்டாருங்க நாய் காலில். பட்டுன்னு அடிச்சு ரத்தம் தெரிச்சுது. ரத்தத்தை பார்த்த உடனே மகானாச்சே மனம் அப்படியே ஒடுங்கிடுச்சு. நான் செய்த பெரிய தவறுக்கு குருநாதரை போய் பார்த்து முதல் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நேரா வராரு வீட்டுக்கு. திண்ணையில உட்காந்துங்கிறாரு போய் சுவாமிகள். குருநாதா நான் இதை மாதிரின்னு வந்தார் பாருங்க, இவர் காலில் ரத்தம், இவர் காலில் ரத்தம் வருது. சாமி நீங்க தான் அப்படியா, தெரியாத செய்துட்டே. ஒரு உணவுக்காக ஒரு உயிரே நீ தண்டிக்கிற அளவுக்கு நீ வந்துட்டியே, எப்படி நான் உனக்கு உபதேசம் பண்றதுன்னாரு குருநாதா. நான் செய்தது மிகப்பெரிய தவறு, பெரிய பாவம், மன்னிச்சுக்கோங்க. இதோட நான் எது கிடைக்குதோ அதுவே சிவார்ப்பணம்னு ஏத்துக்கிறேன் அப்படின்னு அங்கேயே முடிஞ்சது கதை. அதுக்கப்புறம் இவர் பல ஞானங்களை உணர்த்தி அவர் என்னென்ன கற்றுக்கொண்டாரோ கூடு விட்டு கூடு பாயிரம் முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. என்ன நடந்தது, திருவண்ணாமலையில தீபம், கார்த்திகை மாதம் 10 நாள் பிரம்மோற்சவம். முதல் நாள் இங்கேருந்து புறப்பட்டாதான், அப்போ பஸ் வசதி கிடையாது, இங்கேருந்து போனாதான் 10ஆவது நாள் ஜோதிக்கு போய் பார்க்க முடியும். இவர் கேட்குறாரு, திருவண்ணாமலையில் கொடியேறிக்குது, என்னை அனுப்பி வைங்க. ஏன்னா அங்கேயே இருந்து வந்தால் தீப ஜோதி பார்க்காத இவரால் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் அங்கேயே தங்கி இருந்தனால என்னை அனுப்பி வைங்க குருநாதா அப்படின்னாரு. போலாம் நான் சொல்றேன்னாரு. பிரம்மோற்சவம் 2ஆம் நாள் போச்சு, 3ஆவது நாள் போச்சு. மறுபடியும் குருநாதா திருவண்ணாமலை தீபம்னு போலாம் நான் சொல்றேன்னு. எல்லா தொண்டுகளும் இவர் செய்துன்னு இருக்கார் கூட இருந்து. 5ஆம் திருவிழா, பெருமானே இன்னைக்கு அண்ணாமலையார் ரிஷபத்தில் வருவார், குருநாதா அனுப்பி வைங்க சொல்றேன்பா. 8ஆம் திருவிழா ஆயிடுச்சு, சாமி இன்னைக்கு போனாவது எப்படின்னா ஓட்டம் எடுத்தாவது நான் ஓடி போய் போகலாம் சொல்றேன்னு. 9ஆம் நாள் முடிவு பண்ணிட்டார், இந்த ஆள் நம்மளை அனுப்ப போறதில்ல, இந்த வருஷம் ஜோதி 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 டிவியில தான் பார்க்கணும் போல இருக்குது. இந்த ஆண்டு ஒண்ணுமே கிடையாது போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறார். 10வது நாள் பதைக்குது இவருக்கு ஜோதி. வருஷம் வருஷம் அண்ணாமலையில ஜோதியை பார்த்தாதான் இவருக்கு திருப்தியே. இந்த வருஷம் இந்த ஆளுக்கு எடுத்துட்டாப்லையே. காலையிலேருந்து சாயந்தரம் வரல சகஸ்ரநாம அர்ச்சனை இவருக்கு. குருநாதர் இவரு வேற ஒருத்தர், இவரு நம்பி வந்தேன், ஒரு நாள் தானே 10 நாள் அனுப்புனா இருக்குது, வந்து நான் செய்ய போறேன் என் வேலையை போட்டு நீங்களாம் சொல்ற மாதிரி போட்டு தாக்கிக்கினாரு. அப்படியே தியானத்துல இருந்து கண்ணை முடியணும். 5 மணிக்கெல்லாம் துடிக்கிறார் பழனிசாமி. என்னடா இது இந்த ஆளு, இந்த வருஷம் தீபம் அம்பேலு. சரியா 5:45க்கு கண்ணை திறக்கிறாங்க. திறந்து என்னப்பா ஏன் அட போங்க சாமி, ஏன் கோவமா? எதுவும் இல்லை போங்க. என்னடா சொல்றா? ஜோதி ஜோதியா, சரி வா உட்காரு, விடு கவலைப்படாத. என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? அந்த ஜோதியை காணுவதற்காகவா உன்னை இத்தனை காலம் நான் வந்து இவ்வளவு பயிற்சி, உனக்குள் எரிகின்ற ஆன்ம ஜோதி நீ என்னைக்கு பார்க்க போற? அதுக்கும் அப்படியே வாட்டமா இருந்தார். உனக்கு என்ன ஜோதி பார்க்கணும் அவ்வளவுதானே, உட்காரு அப்படின்னாரு. அத்தனையும் நடந்த சம்பவம் குருநாதர் புத்தகத்திலே இருக்கும் பாருங்க. எதிரில் உட்கார வச்சார். 5:58 அப்படியே என் கண்ணை உற்று நோக்குனார். பொன்னம்பல சுவாமிகளுடைய கண்ணை அப்படியே பழனிசாமிகள் நோக்குறாங்க. 5:59 வைகுந்த வாசல் வழியா அப்படி காமிக்கிறாங்க. அர்த்தநாரீஸ்வரர் ஆடிக்கிட்டு புறப்பட்டு வரார். பஞ்சமூர்த்திகளும் ஜோடிச்சு நிக்குது. அண்ணாமலையாருக்கு அரோகர அரோகர அரோகரான்னு பக்தர்களெல்லாம் கோஷம் முழுங்க அங்க ஜோதி ஏத்துறது இவர் கண்ணுல தெரிஞ்சது. சுற்றி எங்கிலும் வான வேடிக்கைகள். அண்ணாமலையாருக்கு அரோகரா கோஷம். அண்ணாமலையில அப்படியே அக்னி ஜோதியா அந்த ஜோதி ஏத்துறது பொன்னம்பல சுவாமிகளுடைய கண்ணிலே அவர் காமிச்சாங்க. அப்படியே அவரை சுத்தி வளமா வந்து, குருநாதா நான் உன்னை போய் படிச்சுட்டேன்னு, உன் மகிமை தெரியாத. அன்னைக்கு டோட்டல் சரண்டர். எந்த ஒரு வார்த்தையோ எதுவுமோ அவர் சொன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கும்னு சரணாகதி அடைஞ்சாங்க. அவருடைய நிலைமை இன்னைக்கு என்ன பொன்னம்பல சாமிக்கு நெய்வேத்தியம் ஆகுதோ அது அவருக்கு நெய்வேத்தியம். அவருக்கு என்ன அலங்காரமோ அதே அலங்காரம் அவருக்கு. அவருக்கு என்ன அபிஷேகமோ அதே அபிஷேகம் அவருக்கு. பொன்னம்பல சுவாமிகள் புகழ் இருக்கிறவர்களும் வாங்க, பழனிசாமிகள் புகழ் மறையாது. அந்த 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 பணிவுக்கு கிடைச்ச பரிசு.
அவங்களாம் செய்தால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும், 1000 விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம அந்த நேரம் நம்மளுக்கு தெரியாது, நம்மளுடைய ஆன்ம மலம் நம்மளை விடாது. பின்னாடி யோசிச்சு பார்த்தா ஆஹா இதுதான் காரணமா, இதுக்காக தான் இவ்வளோ நடந்ததா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வரும். அதனால இவங்கெல்லாம் எதை கொடுக்குறாங்களோ அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிச்சிடணும். இருந்தால் எல்லா விதமான நலன்களையும் நம்ம பெறலாம்.